இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி சாப்பிட போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது ஒரு பிக்னிக் ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். நம்ம எங்கேயாவது டூர் இல்லாத பிக்னிக் போனால் இதை கொண்டுட்டு போகலாம், ஸ்நாக்ஸ் ப்ராப்ளமே வராது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்த்துடலாம். 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு. இந்த ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் செய்யறது சாப்பிட்றத விட நம்ம எங்கேயாவது டூர் இல்லைன்னா பிக்னிக்கு தியேட்டர் எல்லாம் போகும்போது கண்ட ஸ்நாக்ஸ் வாங்காமல் இதை மாதிரி வீட்டில் செஞ்சு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ப்ராப்ளமே வராது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கம்மியான பொருளை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft Channel. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். வந்து இதில் 4 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ நல்லா இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கினதும் இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் பச்சை மிளகாய் கூட சின்ன பொடுசு பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மி தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ ஸ்டவ் சிம் பண்ணிக்கலாம். 1.5 கப் தண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின மாவு, வீட்டில் ரெடி பண்ண மாவு எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டிலேயே ரெடி பண்ண ரேஷன் அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டிகளே இல்லாமல் சிம்லேயே வச்சு இந்த மாதிரி கிளறியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். நம்ம கை வச்சு பிசையும் போது கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இது ஒரு வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். கைப்பறுக்கிற சூடு வரட்டும். நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாவை நல்லா பிசைய ஆரம்பிக்கலாம். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க தேவையில்ல. 1.5 கப் மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி, இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சமாக ஓமம் வச்சுருக்கேன், இது ஆப்ஷன் தான். இதை வந்து நல்லா திருகி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திருகி சேர்த்துக்கிங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் ஓமத்துக்கு பதிலாக ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு பொடுசாக நறுக்குன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஓமம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாமே சேர்த்து பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா பக்குவமாகவே இருக்குது. இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக எடுத்து உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓமம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு பிசைஞ்சாச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த உருட்டி பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக கொஞ்சமாக மட்டும் மாவு எடுத்து இது ஒரு நல்லா பெருவிரல் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இதே மாதிரி நம்ம ஒவ்வொன்றா நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவுலையும் இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். பிடிக்குதோ அந்த அளவுக்கு இது நம்ம சேர்த்துக்கலாம். டிஸ்டர்ப் பண்ணாமல் இதை நல்லா ஒரு நிமிஷம் டைம் கொடுத்து இதை நல்லா கரட்டி விட்டுடலாம். அவ்வளோதான், எண்ணெயோட சலசலப்பாட அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் நம்ம மீடியம் ஹீட்லேயே வச்சு நம்ம எண்ணெய்க்கு தக்கன போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய காயின் மசாலா தட்டை ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம Mettur Multi Craft Channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.